ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இப்போ நம்ம சூப்பரான பாசுமதி சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அரிசி 1.5 கிலோ எடுத்திருக்கேன். பாசுமதி அரிசி லூஸில் தான் வாங்கியிருக்கேன், பிராண்ட் தெரியல. 1.5 கிலோ எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு ஒரு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். சிக்கன் 1.5 கிலோ எடுத்திருக்கேன். அது நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயிரை போட்டு ஊற வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 600 கிராமு, தக்காளி 350 இல்லை 400 கிராம் போடுங்க. லெமன் 1, 5 பச்சை மிளகா, மல்லி புதினா அதெல்லாம் அரை கட்டு, பிரியாணி எல்லாம் 4 சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள், கல் உப்பு, கரம் மசாலா. மிளகாத்தூள் உங்களுக்கு நான் 7 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமானால் இன்னும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது, பூண்டு 100, இஞ்சி 75 கிராம் எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் 2 எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. வாங்க தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் ஊற்ற பின்னாடி வெங்காயம் போட்டுருங்க. அது வெங்காயமும் இலையும் போட்டுருங்க, இந்த பிரியாணி இலையும். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்த பின்னாடி தான் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் மசாலா போடும் போது லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் அடியில் கருகாது உங்களுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போன பின்னாடி நீங்கள் தக்காளி பச்சை மிளகாயும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் கறியை போட்ட பின்னாடி மல்லி புதினா நம்ம எடுத்து வச்சுக்க மசாலா பொடி எல்லாமே போட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது வணங்கும் போதே பக்கத்தில் நீங்கள் அளவு தண்ணி வச்சுக்கணும். 1க்கு 1.5, ஒவ்வொரு அரிசி 1.75 கூட இருக்கும். நீங்கள் 1.75 கூட வச்சுக்கலாம். 2 நிமிஷம் கழித்து நீங்கள் தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பின்னாடி நீங்கள் அரிசியை போடுங்க. அரிசியை போட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு தண்ணி வற்ற ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜ்லேயும் ஒரு மீதி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிருங்க. உங்களுக்கு நல்லா தண்ணி வற்றின பின்னாடி, ரொம்ப தண்ணி வற்றக்கூடாது, கொஞ்சம் தண்ணி அங்கங்கே கொஞ்சம் லேசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம தம் வைக்கணும். அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் நெய்யை உருக்கி வச்சுக்கோங்க. உருக்கி நீங்கள் சுற்றி நாலா பக்கமும் ஊற்றி மூடி வச்சுருங்க. நான் வீடியோக்கோசரம் கெட்டியாக போட்டிருக்கேன்.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நீங்கள் நெய்யை போட்டு மூடி வச்சுருங்க. நெய்யை போட்டு மூடின பின்னாடி மேலே வெயிட் வச்சுக்கோங்க. ஒரு குண்டால தண்ணி பிடிச்சி மேலே வெயிட் வச்சுக்கோங்க. முக்கியமாக நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். கீழே தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் பிரியாணி சட்டியை வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதே 1/4 மணி நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பிரியாணி எடுத்தால் உங்களுக்கு சூப்பரான பிரியாணி ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரியாணி எப்படி செஞ்சுருக்கேன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் இதில் ஃபுட் கலர் சேர்த்தலை, அதனால் கலர் கம்மியாக தெரியும். ஃபுட் கலர் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதனால் நான் சேர்த்தலை. Okay friends, bye.